உலகெங்கும் உள்ள இறைவனர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்கு யூனிக்கா நட்சத்திர பலாபலன்கள் பார்த்து கொண்டே வருகிறோம். என்னுடைய நட்சத்திரத்துக்கு இந்த மாசம் எப்படி எல்லாம் கொடுக்க போகுது, நிறைய ராசி பலன்கள் பார்த்தாச்சு, பிரபஞ்சம் சொல்கிற செய்தி எல்லாம் கேட்டாச்சு. ஆனாலும் எனக்கே எனக்குன்னு என்னுடைய நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான இந்த ஒரு மாத காலம் கிரக நிலைகள் இருக்க போகுது, அது என்ன மாதிரி என்னை இயக்க போகுது, எதெல்லாம் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், இதுல கொஞ்சம் கவனமா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் த ஸ்னேக் பாபோட நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் என்னவெல்லாம் நடக்க போகிறது, கிரகங்கள் எப்படியெல்லாம் இயக்க போறாங்க, என்னதான் இந்த மாசம் எதிர்பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மாசமா நானும் பயங்கரமா ஹார்ட் ஒர்க் பண்றேன், எதுவும் பளிச்சபாடு இல்லை. இந்த மாசமா தப்பிக்குமா மாட்டோமா, தீபாவளி வேற வருது, பட்ஜெட் வேற துண்டு விழுகுது, ஏதாவது இந்த இருக்கிற பத்து பஞ்சு நாளை ஓட்டிட்டு நான் பொழப்ப தேடி ஓடிடுவேனான்னு யோசிச்சு கொண்டிருக்கக்கூடிய என் மனதிற்கு பிடித்த சுவாதி நட்சத்திரக்காரர்களே, எப்படி இருக்க போது இந்த ஒரு மாத காலம் அப்படின்னு சொல்லி பார்த்தோமே அப்படின்னா கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கு. ஏன்னா இது வரைக்கும் ஆஹ் நட்சத்திரநாதன் குருவோட பார்வையில் அமர்ந்து சுபத்துவமாக இருந்து கொண்டிருந்தார். அது எப்படி இருந்தாலும் ஏதோ ஒரு செலிபிரிட்டி, ஏதோ ஒரு பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், ஏதோ ஒண்ணு ஒரு நல்ல நல்ல விஷயங்கள்லாம் வாங்குறது, வீட்டுக்கு ஏதாவது ஒண்ணு வாங்கிக்கிறது, அதை பண்றது இதை பண்றதுன்ற மாதிரி நல்லவைகள் எல்லாம் கூடி வரக்கூடிய காலகட்டமாகத்தான் இருந்தது. ஆனா இப்போ குரு அப்படியே பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் அதிச்சார பயிற்சியா இறங்கி கீழே வர போகக்கூடிய இந்த காலகட்டத்துல ஒரு விஷயம் என்னன்னா, நட்சத்திரம் தனியா அப்படியே ஆளுமை பண்ண போறாரு. அதனால பயங்கரமான கான்பிடன்ட் பவர் வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். யாரெல்லாம் அசிங்கப்படுத்தினாங்களோ, யாரெல்லாம் கேவலப்படுத்தினாங்களோ அவங்க முன்னாடி எந்திரிச்சு நின்னே ஆகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு வெறி கொண்ட வேங்கியாக நீங்க மாறிடுவீங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா கொஞ்சம் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டியிருக்குமோ, கொஞ்சம் எஃபெக்ட் அதிகமா கொடுக்க வேண்டியிருக்கு. ஸோ எப்பயுமே வந்து ஒரு நம்ம கூட ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்ற போது, ஒரு இருட்டுல போகும்போது ஒரு பெரிய வெளிச்சம் இருக்கும்போது நம்மளுக்கு ஒன்றும் பெருசா தெரியாது. அந்த வெளிச்சம் கொஞ்சம் கொஞ்சமா தூரத்துக்கு மறையும் போது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டார்ச் எடுத்து நம்ம ஏதாவது ஒரு பண்ணி அந்த இருளை போக்க வேண்டிய தன்மையில இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இந்த தடவை குரு கொஞ்சம் அப்படியே கீழே இறங்கக்கூடிய இந்த நேரத்துல நமக்கான சில வெளிச்சத்தை நாமே உருவாக்கி கொள்ளக்கூடிய காலகட்டமா இருக்கு. Right, okay. ஏன் இவ்வளோ பீடிகை தேவையா சுவாதிக்கு இந்த தடவை அப்படின்னா, அப்கோர்ஸ் ஏன்னா ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய மிஸ்டர் சுக்ரன் கொஞ்சம் வலு இழந்திருக்கிறார். நான் நீச்சம் உச்சம் எல்லாம் பேச மாட்டேன் எப்பயுமே, உங்களுக்கே தெரியும். இருந்தாலும் கொஞ்சம் வலு இழந்த தன்மையில இருக்கும்போது ஆஹ் எதையோ ஒண்ணு மைண்ட் யோசிச்சுட்டே இருக்கும். Not only இது இது அது இது அதுன்னா இல்லாம யோசிக்கணுமேன்றதுக்காண்டி உட்காந்து யோசிப்பீங்கன்னா பாத்துக்கோங்களேன், அந்த அளவுக்கு கிரகங்கள் உங்களை இயக்க போகுது. ஸோ இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, சும்மா எப்பயுமே வந்து எல்லாமே பாசிங் கிளவுட்ஸ் தான். இன்னைக்கு இருக்கிறது நாளைக்கு இருக்க போறது இல்லை, நாளைக்கு இருக்கிறது நாளைக்கு கழிச்சு இருக்க போறது இல்லை. ஓகே, இந்த வாழ்க்கை தத்துவம் ரொம்ப அழகா புரிஞ்சவங்க யாருன்னா சுவாதி நட்சத்திரக்காரங்க தான். ஏன்னா நான் எப்பயுமே சொல்லுவேன், ரூட் மேப் தான் சுவாதி. எப்பயுமே வந்து எதை ஒரு தடவை பண்ணா கூட அப்படியே கற்பூரம் மாதிரி மைண்ட்ல வச்சுக்கிட்டு அவங்களுக்கு நல்லதாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு கெட்டதாக இருந்தாலும் சரி, ரிட்டர்ன்ஸ் அழகா கொடுக்கக்கூடிய ஒரு பிளானட் என்னன்னா அது சுவாதி மட்டும்தான். எப்பயுமே தன்னுடைய வளர்ச்சியில் தெளிவாக இருக்கக்கூடிய ஆட்கள். ஸோ இந்த தடவை சுவாதி நட்சத்திரக்காரரை பொறுத்த வரைக்கும் இந்த அக்டோபர் மாசம் நம்ம எதெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னா, கொஞ்சம் சிந்தனை தடுமாற்றம் எங்கேயாவது ஒரு இடத்துல வரலாம்.
ஆஹ் டிபெண்ட்ஸ் அப்பான் அது ராசிநாதன் கொஞ்சம் வலு இழந்திருக்கக்கூடிய தன்மையை பொறுத்து. ஆனா முதல் பதினஞ்சு தேதிகள் எக்ஸ்ட்ராடினரியா இருக்குங்க. ஸோ அடிச்சுக்கவே முடியாது. முதல் பதினஞ்சு தேதி இருபது தேதிக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு. ஏன்னா என்னதான் ராசிநாதன் வலுக்குன்றி இருந்தாலும் கிட்டத்தட்ட சூரியனோட சேர்ந்து ஆஹ் என்ன சொல்லுவாங்க, அதை ஒரு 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 மாதிரி இருட்டா இருக்கக்கூடிய பிளான்ட்டுக்கு ஏதோ ஒரு லைட் வரும்போது எப்படி அது வெளிச்சமா இருக்கும், அந்த இருட்டு தெரியாதோ வெளிச்சம் தெரியுமோ அப்படின்ற மாதிரி இந்த தடவை அது உச்சமாக இல்லாமல் நீச்சமாக இருந்தா கூட அது சூரியனோடு சேரும்போது நீச்ச பங்கத்தை அடைகிறது. அப்ப என்ன ஆகும், அந்த நீச்சம் இல்லாமல் போக போகுதுன்ற போது கொஞ்சம் வெளிச்சம் அப்படின்றது உங்கள் மீது விழத்தான் செய்யும். அதனால பெருசா கவலைப்பட்டுக்கலாம் வேண்டாம். ஸோ ஆஃப்டர் பதினெட்டு தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் ஆஹ் ஆரோக்கியத்திலும் அலைச்சல்களிலும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கு. ஓகே. ஆனா சுவாதி நட்சத்திரக்கார பெண்களுக்கு எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு. ஏன்னா குரு போய் அமர்ந்திருக்கிற வீடே பெண் வீடு என்று சொல்லக்கூடிய அந்த வீட்டுலதான் போய் அமர போறாரு காலபுருஷ தத்துவப்படி. உங்களுடைய வீட்டுக்கு அது எத்தனாவது வீடா வருகிறது என்பதை பொறுத்து அதனுடைய தன்மையும் மாறுபடும் இல்லையா? அந்த அளவுக்கு கொஞ்சம் பெண்களுக்கு மதிப்பு மரியாதை உயரக்கூடிய காலகட்டமா இருக்கு. சுவாதி நட்சத்திர ஆண்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வேலை போல அதிகரிக்கும். எதிர்பார்த்த இடத்துக்கு எதிர்பார்த்த மாதிரி சில விஷயங்கள் நடக்காம டிலே ஆகும். நடக்காதுன்னு சொல்ல வரல, ஜஸ்ட் சும்மா ஒரு டிலே ஆகிறதுக்கான தன்மையை ஆஃப்டர் எயிட்டீன்த்துக்கு அப்புறம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ முதல் பதினெட்டு நாட்கள் டக்கு டக்கு டக்குன்னு சில விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிச்சிருவோம். நிறைய வந்து டிராவல் பண்ண ஆரம்பிப்பீங்க, நிறைய வந்து மால் சுத்துவீங்க, நிறைய வந்து ஏதோ ஒரு இடத்துக்கு போயிட்டு வருவீங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி சுவாதி நட்சத்திரக்காரர்கள் இந்த தடவை கிட்டத்தட்ட ஒரு இருபதாம் தேதி வரைக்குமே எடுத்துக்கோங்களேன். ஏன்னா வரக்கூடிய நட்சத்திரமே கொஞ்சம் சித்திரை ஒட்டி தான் வருவார் சூரியன் அப்படின்ற போது இருபதாம் தேதி வரைக்குமே அங்க செவ்வாயோட சேரும்போது கொஞ்சம் ஸ்பீடா இருக்கிறது, அண்ணன் தம்பியோட சேர்ந்து பழகிறது, ஒரு மாதிரியான உங்களை யாரெல்லாம் தம்பி என்று சொன்னார்களோ அவர்களோடு இணக்கமான இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது, ஒரு சந்தோஷம் மேலோங்கிறது, ஒரு திருப்திகரமான ஒரு வாழ்வியல் இருக்கு அப்படின்றத பார்த்து போகிறது, ஆஹ் ஒரு ஊர் சுத்துறது, ட்ரிப் போறது, டிராவல் போறது, இந்த மாதிரி எல்லாம் ஒரு இருபது நாட்கள் கழிய போகிறது. அடுத்த பத்து நாட்கள் கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை கூட கூடிய காலமா இருக்கு. வயிறு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை கண்டிப்பாக வரலாம். இன்டைஜஷன் ப்ராப்ளம், கொஞ்சம் கேஸ்ட்ரிக்கா இருக்கிறது, ஆஹ் சாப்பிட்டா டைஜஸ்ட் ஆக மாட்டேங்குது, மாதிரி கான்ஸ்டிபியூஷன் ப்ராப்ளத்துல மாட்டிக்கிறது, ஒரு மாதிரி நெஞ்சு போட்டு என்னமோ அழுத்துதே அப்படின்ற மாதிரி கொஞ்சம் படபடப்போ இல்லை மூச்சு வர்றதுல சிக்கலோ இந்த மாதிரி ஏதோ ஒரு தன்மை ஆஹ் வர்றதுக்கான வாய்ப்பை அந்த நீ அந்த என்ன சொல்றது வலு குறைந்து இருக்கக்கூடிய ராசிநாதன் உருவாக்கி கொடுப்பார். இந்த பக்கம் தனியா இருக்கக்கூடிய அந்த நட்சத்திர நாதனுமே வந்து ஓரளவுக்கு மண்டையில நிறைய விஷயத்த திங்க் பண்ண வைப்பார். பிரம்மாண்டமா எப்படி வெற்றி அடையிறது, எப்பயுமே சின்னதா இல்லாம பெருசா எப்படி யோசிக்கிறது அப்படின்ற மாதிரி தாட் ப்ராசஸ் எல்லாம் ரொம்ப பெருசாக்கி விட்டு ஏதோ ஒரு ஆஹ் கவலைக்குள் நம்மளை மூழ்கெடுத்து விடுவார். ஆஹ் இது வந்து ராகுவோட ஒரு பெரிய பிளஸ்ஸும் அதுதான், ராகுவோட பெரிய மைனஸும் அதுதான்.
பெருசா ஒரு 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 இது போட வைக்கும், அதுல இறங்கிட்டோம். ஆனா அதுக்கப்புறம் யோசிக்காம ஐயோ இறங்கிட்டோமே அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதை பத்தி நம்மளே வந்து ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்குற மாதிரியான சூழலை கிரியேட் பண்ணும். ஓ, படிக்கிற குழந்தைங்களா இருந்தீங்கன்னா இந்த தடவை கொஞ்சம் அதிகமான ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டிய காலகட்டம். ஹார்ட் ஒர்க் பண்ணதுக்கான ஒரு அப்ரிசியேஷன் கிடைக்கல, இல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணதுக்கான ஒரு விஷயங்கள் நடக்கல அப்படின்ற மாதிரி கொஞ்சம் தெளிவற்ற தன்மை அப்படின்றது இருக்குது. எல்லா மாசமும் ஒரே மாதிரி இருக்குமா சொல்லுங்க? அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இருந்தா தானே அந்த மாதம் சரியா இருக்கும். ஸோ இந்த மாதம் கொஞ்சம் ஆஹ் தெளிவு, அதாவது தெளிவா டிசிஷன் எடுக்க முடியல அப்படின்ற மாதிரியான ஒரு குழப்ப நிலை வரலாம். அது கூட ஒரு பத்து நாளைக்கு தான், ரொம்ப நாள் இல்ல. அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கா சரியா போயிட போது பெருசா ஒன்றும் கவலைப்பட்டுக்க வேண்டிய அவசியம் இல்லை. சரியா? அதனால பெருசா ஒன்றும் ஒரி பண்ணாதீங்க. ஏன்னா பதினோராம் வீட்டு அதிபதியும் கொஞ்சம் ஆஹ் வலுக்குறைந்த நல்ல நீச்சத்தை நோக்கி வராருன்ற போது எதிர்பார்த்த இடத்துல லாபம் வராம இருக்கிறது. படிக்கிற பிள்ளைங்களுக்கு லாபம் என்ன, மார்க் தான். ஸோ மார்க்ல ஏதோ கொஞ்சம் கம்மியா இருக்கிறது, லாபம் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி வரலையேன்ற மாதிரி ஏதோ ஒரு ஆதங்கப்படுறதுன்ற மாதிரி சின்ன சின்னதா ஒரு மன சஞ்சலங்களை அது உருவாக்கி கொடுக்கலாம். எப்போ? இருபதாம் தேதிக்கு அப்புறமா. மேபி சில பேரோட நேட்டல் ஹாரோஸ்கோப் எப்படி இருக்கு, தசாபுத்தி நடக்கிறதுன்றதை பார்த்து ஒரு எட்டாம் தேதிக்கு அப்புறமே அதை ஆரம்பிச்சிடும்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா எட்டாம் தேதியே ராசிநாதன் வலுக்குறைந்த நிலையை நோக்கி வரும்போது கொஞ்சம் அதுக்கான தன்மையை வந்து இண்டிகேட் பண்ண ஆரம்பிச்சிடும். படிக்கிற பிள்ளைங்கன்ற போது அப்போ சூரியனோடு சேரும்போது கவர்மெண்ட், அரசாங்கம், டென்த் டுவெல்த் படிக்கிற பிள்ளைங்க, லெவன்த் படிக்கிற பிள்ளைங்க, எயித்து படிக்கிற பிள்ளைங்க வரைக்கும் கொஞ்சம் ஒரு மாதிரி நான் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி அதற்கான ஒரு சொல்யூஷன் எடுக்க முடியலையே அப்படின்ற மாதிரியான தன்மை உருவாகலாம். இது வந்து உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப்பும் அதுல என்ன பிளானட் இருக்குன்றதை பொறுத்து நடக்கலாம். பட் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும். ஓகே, ஒரு இருபது வயதுல இருந்து நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு எண்ணிவையெல்லாம் ஈடேறக்கூடிய காலகட்டமா இருக்கு. ஏன்னா எப்பயுமே நான் அந்த வயது ஏன் சொல்றேன்னா, இந்த வயதுல எல்லாம் அந்த தசா புத்திகள் ஆக்குபை பண்ணும்போது அந்த தசாவநாதன் எங்க இருக்கிறான், அந்த புத்திநாதன் எங்க இருக்கான், அந்த தசா புத்திக்கும் அந்த புத்திநாதனுக்குமான கனெக்டிவிட்டி எங்க இருக்கு, அது ஆறு எட்டாம் அறியாம இருக்கா, அதுக்கு இந்த கோச்சார கிரகங்கள் எந்த வகையில வந்து தனக்கான பங்களிப்பை செலுத்தி அந்த மனுஷனை வந்து இயக்க ஆரம்பிக்குதுன்றதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் எடுக்க முடியுன்ற போது இருபது வயதுல இருந்து நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தொட்டவையெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்கு. ஆனா தேவையில்லாத மனசு எங்கேயோ ஒரு சிந்தனையை கொண்டு போய் விட்டுரும். சில சமயம் நீங்களா ஒரு லோன்லினஸ், சில சமயம் நீங்களா ஒரு தனிமைக்குள் போகுது, ஒரு மாதிரியான ஒரு ஒரு டிப்ரெஷன் ஸ்டேட், டிப்ரெஷன் ஸ்டேட்னு சொல்ல முடியாது. சுவாதி எப்பயுமே அடுத்தவங்கள தான் பண்ணுவீங்க, நீங்க பண்ண மாட்டீங்க. பட் ஸ்டில் அந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்குள்ள என்ட்ரி ஆறுது ஆஹ் அப்படின்ற மாதிரி போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதை தாண்டி கம்யூனிகேஷன்ல ஏதோ ஒரு கேப் எனக்கு தெரியுது. சொல்ல வர்றதை சொல்ல முடியாம ஏதோ ஒரு தடை. நான் ஒரு பர்சன் கிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறேன், என்னால சொல்ல முடியல. ஐயோ என்ன அவங்க தப்பா எடுத்துக்கிட்டாங்க, ஐயோ என்ன ரைட்டா எடுத்துக்கிட்டாங்க. நான் சொல்றது இருபது வயதுல இருந்து நாற்பது வயது இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு புரியுதா? கம்யூனிகேஷன்ல ஏதோ ஒரு கேப் வரலாம். இல்ல நீங்க சொல்றதை கரெக்டா கன்வே பண்ண முடியாம அதுக்கான சூழல் அமையாம நீங்க அதை பத்தி யோசிக்கிறதுக்கான ஒரு சூழல் உங்களுக்கு உருவாகலாம். எப்ப? அக்டோபர் மாசத்துல முதல் ஒரு பதினைந்து இருபது நாட்களுக்குள். அடுத்த இருபது நாட்கள் கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு.
ஸோ எப்படியும் வாழ்க்கையில ஜெயிச்சிடணும் ஜெயிச்சிடணுன்ற மாதிரியான உங்களுடைய தாட் ப்ராசஸ் வந்து உங்களை நோக்கி உந்து சக்தியாக இயங்கும் போது நல்ல காலம் தான். எப்பயுமே ஜெயிக்கணும்னு நம்ம எடுக்கும் போது மட்டும் தான் நம்ம ஜெயிக்க ஆரம்பிப்போம். அதனால இருபது வயதுல இருந்து நாற்பது வயது இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சூப்பரா இருக்கு, கவலைப்பட வேண்டாம். நாற்பதுல இருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பாக ஆரோக்கியத்தில் கவனம் தேவை தேவை. இந்த கழிவு போற இடத்துல கான்ஸ்டிபியூஷன் வர்றதுக்கான ப்ராப்ளம், வயிறு சம்பந்தப்பட்ட இடத்துல ஏதோ ஒரு சின்ன சின்ன பிரச்சனையை இண்டிகேட் பண்றது, இது ரெண்டு நடக்கலாம். அதே மாதிரி இந்த பதினோராம் வீட்டு அதிபதி கொஞ்சம் ஆஹ் நமக்குள்ளேயே ஆஹ் நோக்கி போறது தன்னுடைய உடல் விரயம் ஏற்படலாம். அப்ப திடீர்னு வெயிட் கம்மியாருது, நல்ல விஷயம்தான், நம்மளுக்குலாம் அது வாய்க்க மாட்டேங்குது, இருந்தாலும் கொஞ்சம் வெயிட் கம்மியாருது. ஆஹ் கொஞ்சம் லைட்டா சுகரோ இல்லை பிபியோ எட்டி பார்க்க அந்த பார்டர்ல இருக்குன்ற மாதிரி ரிப்போர்ட் வருது, அதை நினைச்சு பயந்துக்கிறது அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. ஜஸ்ட் நானும் இருக்கேன், இந்தந்த வியாதியெல்லாம் இருக்குன்னு அது வந்து இன்ட்ரோ கொடுத்துட்டு போகுது உங்களுக்கு, அவ்வளவுதான். அதனால பெருசாலாம் ஒரி பண்ணிக்க வேண்டாம். சாப்பாடு விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கு. ஓகே, அலைச்சல் கொஞ்சம் அதிகரிக்கலாம். ஆனா நிறைய கோவிலோட கனெக்ட் ஆக போறீங்க, நிறைய சித்த மார்க்கத்தோட கனெக்ட் ஆக போறீங்க. எங்க இருந்தோ ஏதோ ஒண்ணு உங்களை கொடுத்து ஒரு விஷயம் இயங்க போகிறது. மனசுக்கு ரொம்ப ஆத்மார்த்தமான ஒரு நிகழ்வு இருக்க போகுது. சுவாதி நட்சத்திரக்கார பெண்கள், இந்த வயது பெண்கள் ரொம்ப சூப்பரா இருக்க போறீங்க. நிறைய பட்டுப்புடவை சேரப்போகுது. தீபாவளிக்கு பட்டெல்லாம் எங்க மேடம், நாங்களே இருக்கிற பட்டெல்லாம் கொடுத்து காசை வாங்கிட்டு இருக்கோம் அப்படின்னு என்ன மாதிரி ஆட்களா இருந்தீங்கன்னா அதெல்லாம் இல்லை, கண்டிப்பா ஒட்டு வாங்குவீங்க. பட்டு வாங்குவதற்கான வாய்ப்பை கண்டிப்பாக சூரியனோடு சேர்ந்து இந்த சுக்கிரன் உருவாக்கி கொடுப்பார். பத்தாவதுக்கு சுவாதி நட்சத்திரத்திலேயே அப்படியே வந்து அதுக்கு முன்னாடி அந்த அந்த வீட்டுக்குள்ளேயே புதன், அந்த வீட்டுக்குள்ளேயே செவ்வாய், அந்த வீட்டுக்குள்ளேயே பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் சூரியன், இந்த காம்போ வந்து ஒரு மாதிரி ஒரு ஆளுமையை அதிகரிக்கும். ஸோ நம்ம டான் அப்படின்ற மாதிரியான எத்தனை நாளைக்கு தான் நானும் எனக்கும் ஐம்பது வயசு ஆயிடுச்சு, இன்னும் என்ன சின்ன பிள்ளையா நினைக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி கொஞ்சம் வந்து நானும் பெரிய ஆள் தான் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் உங்களுக்கான ஒரு உள்ள இருந்து ஒரு சினாரியோ அப்படியே பேசும். நம்மளுக்கு வயசாயிடுச்சு இல்ல, நம்மளும் நாலு பேர் சொல்றது எத்தனை நாள் தான் அடுத்தவங்க சொல்றது கேட்டே இருக்குது, நம்ம சொல்றது நாலு பேர் கேட்கணும் அப்படின்ற மாதிரி உங்களுடைய செயல்பாடும் உங்களுடைய அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் பவரும் இருக்க போது அதுவே கொஞ்சம் அப்பாடி அப்படின்ற மாதிரி ஒரு கெத்தை கொடுக்கும். ஓகே, எல்லாமே மனம் சார்ந்து தானே இயங்குது. ஸோ இந்த வயதுக்காரர்களுக்கு இது நிகழ்வதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கு. ஓகே, அறுபது வயதை தாண்டிய சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்ட்டு போட்டு வச்சுக்கோங்க, முட்டி வலியில கவனமா இருக்கணும். இடுப்பு முட்டி இது ரெண்டுமே கொஞ்சம் படாத பாடு படுத்து போகுது. சில பேருக்கு சிறுநீரக கல் இருக்கு, பித்தப்பையில கல் இருக்கு, அதை சர்ஜரி பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு விஷயத்துக்குள்ள உங்களை வந்து ஆஹ் இயக்குவார்கள். இயங்குவதற்கான வாய்ப்பை அது உண்டாக்கி கொடுக்கும். ஏன்னா வந்து அந்த வீட்டுல வந்து செவ்வாயுடைய காம்பினேஷன், அந்த வீட்டு அதிபதி போய் நிச்சயமாயிருக்காரு, கூடவே சூரியன், ஏதோ ஒரு மருத்துவமனைக்கோ மருத்துவத்துக்கோ போயிட்டு வரதுக்கான வாய்ப்பையோ உருவாக்கி கொடுக்கும். இல்ல காலில் ஏதாவது சின்னதா புண்ணு வர வச்சு அதுக்கு ஏதாவது சில ட்ரீட்மெண்ட்டை கொடுக்க வைக்கும். இல்ல போற இடத்துல எங்கேயா தட்டிக்கிட்டு ரத்தம் கித்தம் வரது, இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு ஆஹ் ரத்தத்தை பார்க்காம செவ்வாய் விடமாட்டான்ற மாதிரி அந்த பிளட் காரகன் வந்து கொஞ்சம் ரத்தத்தை வந்து இண்டிகேட் பண்ணிட்டு இருக்காரு. அதனால கொஞ்சம் அதுல கவனமா இருக்கணும். ஓகே, மொத்தமா சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் முடிஞ்ச யாருக்காவது பிளட் டொனேட் பண்ணிட்டு வாங்க. அதுவே ஒரு நல்ல ஒரு பரிகாரமாக கண்டிப்பாக அமைய காத்திருக்கிறது. சூப்பர். இந்த தடவை நான் என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணலாம்னா நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய வழிபாடாக இருக்கு. அதுவும் லட்சுமி நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்க. மடியில் அப்படியே லட்சுமி வச்சுன்னு இருக்கக்கூடிய அந்த லட்சுமி நரசிம்மரை வழிபாடு பண்ணுங்க. முடியும்னா புதன்கிழமை புதன்கிழமை நரசிம்மருக்கு பானகம் வைத்து நைவேத்தியம் பண்ணி நீங்களும் உண்டு வீட்டுல இருக்கவங்களுக்கும் கொடுங்க. இல்ல மேடம் நான் வேலை பார்க்கறேன், நான் பேச்சுலரா இருக்கேன், நான் சுவாதி நட்சத்திரம், என்னால அதெல்லாம் முடியலன்னா ஒண்ணுமே இல்லை, மனம்தான். ஓகே, நேரா வந்து போயிட்டு அவர்கிட்ட இருந்து சரணாகத அர்த்தம்னு போய் அவர்கிட்ட சரணாகதி அடைஞ்சிட்டு ஏதோ ஒண்ணு உங்களால என்ன முடியுதோ அதை நைவேத்தியம் பண்ணி ஒரு கிஸ்மிஸ் பழமாவது பண்ணுங்க. கிஸ்மிஸ் பழம் வந்து சுவாதி நட்சத்திரக்காரங்க இந்த தடவை நைவேத்தியம் பண்ணீங்கன்னா அவ்வளோ பெரிய மகத்துவம் உங்களுக்கு கண்டிப்பாக காத்திருக்கிறது. அதை செய்தாலே போதுமானது. ஓகே, இந்த தடவை நிறைய மால் சுத்த போறீங்க, நிறைய டிராவல் பண்ண போறீங்க, நிறைய வந்து புது புது விஷயத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ண போறீங்க. ஜெயிக்கணுன்ற வெறி உங்களுக்குள் உந்து சக்தியா இருக்க போது. நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணியும் பலன் இல்லையே, அதை எப்படி சரி பண்ணலான்ற மாதிரி உட்காந்து பிளான் போட்டு திட்டமிட்டு வாழ்வை சீரமைப்பதற்கான பணியெல்லாம் மேற்கொள்ள போறீங்க. ஸோ சும்மா சூப்பரா இருக்கு சுவாதி நட்சத்திரக்காரர்கள், பெருசா கவலைப்பட்டுக்க வேணாம். இந்த ஒரு மாதம் கொஞ்சம் உங்களை மற்றவர்கள் ஏதாவது ஒரு விஷயத்துல சொல்ற மாதிரி இருக்கும், அந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுருங்க எப்பயும் போல. அதெல்லாம் பெருசாலாம் ஒரி பண்ணிக்காதீங்க. ஓகே, யாரை அட்வைஸ் பண்றதுக்குன்னு நம்மளுக்குன்னு வருவாங்க. அதனால அதெல்லாம் காதுல வாங்கிட்டு இருந்தா மூளைக்குள்ள கொண்டு போவாங்க, காதுல வாங்கி காதுலயே விட்டுருங்க. ஓகேவா? இதுதான் இந்த மாசம் வந்து நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரே அட்வைஸாக இருக்கும். இந்த மாதம் என்ன பார்ப்பீர்கள்? நிறைய முயல் பார்ப்பீங்க. நிறைய முயல் பார்ப்பதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. அது நீங்க வந்து நேர்ல பார்ப்பீங்களோ, இல்ல போன்ல பார்ப்பீங்களோ, டிவியில பார்ப்பீங்களோ, கடையில பார்ப்பீங்களோ, இல்ல முயல் போட்டு ஏதாவது ஒரு பை பார்ப்பீங்க, ஏதோ ஒண்ணு முயல் பார்ப்பீங்க. அது பார்க்கும்போது கண்டிப்பா எப்படி துள்ளி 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 அடுத்த லெவலுக்கு போதும், அந்த மாதிரி நீ போ போறன்றத பிரபஞ்சம் இந்த சமிக்கை வழியாகத்தான் உங்களுக்கு இயக்க காத்திருக்கிறது. அதனால கண்டிப்பாக சுவாதி நட்சத்திரக்காரர்கள் அடுத்தவர்கள் கொடுக்கக்கூடிய அட்வைஸ்லும் நீங்க அடுத்தவங்களுக்கு கொடுக்குற அட்வைஸ்ல மட்டும் கவனமா இருந்தீங்கன்னா இந்த அக்டோபர் மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது.